அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய வைத்தியர் யோகி ஜெயக்குமார். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரத்த கொதிப்பு. இன்றைக்கி நிறையா பேர் ரொம்ப அவதிப்பட்டு கொண்டிருக்க ஒரு பிரச்சனை இந்த இரத்த கொதிப்பு, பிளட் ப்ரெஷர். இந்த பிளட் ப்ரெஷர் ஒருவருக்கு வந்துட்டால் காலம் முழுவதும் அவங்க மாத்திரையை போட்டு போட்டு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். இந்த இரத்த கொதிப்புலேருந்து எப்படி நம்ம விடுபடுறது, மாத்திரை இல்லாமல் வாழ்கிறது, நான் அதை பற்றி தான் உங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அது போல் பின்பற்றி வாங்க. கண்டிப்பாக நீங்கள் மாத்திரை இல்லாமல் இரத்த கொதிப்புலேருந்து விடுபட்டு நீங்கள் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். எப்படின்னா, இப்போ ரத்த கொதிப்புக்கு நிறையா பேர் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. காலையில் ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை. இப்படி நீங்கள் மாத்திரையெல்லாம் நிறுத்துறதுக்கு என்ன வழிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாவது ஒரு மருந்து சித்த மருத்துவத்திலேயோ ஹோமியோபதிலேயோ இல்லை ஆயுர்வேதத்துலேயோ நீங்கள் வாங்கி யாராவது சாப்பிட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதையும் நீங்கள் வருஷம் முழுக்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ எப்படி நம்ம மாத்திரையே இல்லாமல் ஆண்டு முழுவதும் இருக்கிறது? அதுக்கு ஒரு சின்ன வழிதான். நான் என்னோடய மருத்துவ குறிப்பிலிருந்து ஒன்று மட்டும் சொல்கிறேன். சங்கன் வேர்பட்டைன்னு சொல்லி கடையில், நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா கிடைக்கும். அந்த சங்கன் வேர்பட்டை வாங்கிட்டு வந்து நல்லா தூள் செஞ்சு வீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வெறும் மருந்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த இரத்த கொதிப்பு குணமாகாது. அந்த சங்கன் வேர்பட்டை தினமும் காலையில் 1 கிராம் அளவுக்கு, 1 கிராம்லேருந்து 5 கிராம் வரைக்கும் சாப்பிட்லாம். நீங்கள் ஒரு 5 கிராம் அளவு எடுத்து பசும்பாலில் கலந்து காலையில் குடிக்கணும். ஒரு வேளைக்கு மட்டும், வெறும் வயிற்றுல குடித்தா மட்டும் போதாது. 10 நாட்களுக்கு நீங்கள் உணவில் எந்த உணவுலையும் உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. வீட்டில் உங்களுக்குன்னு தனியாக உப்பு போடாமல் சமையல் பண்ணி அந்த உணவை மட்டும் நீங்கள் சாப்பிடணும். வெறும் 10 நாள்.
இது வந்து வயதானவங்க வந்து உப்பு போடாமல் சாப்பிட முடியாது. அவங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகள்லாம் பண்ணும். ஒரு 40 வயதுக்கு உட்பட்டவங்க, கிட்டத்தட்ட 20 வயசு உள்ளவங்களே இப்போ ப்ரெஷர் மாத்திரை நிறையா சாப்பிடுதாங்க. என்ன அந்த மாதிரி ஒரு 40 வயதுக்கு உட்பட்டவங்க இது வந்து நீங்கள் 10 நாளைக்கு உப்பு போடாமல் சாப்பிட்டீங்கன்னா அது ஒரு தொந்தரவும் பண்ணாது. உங்களுக்கு இதோடு சேர்ந்து பல வியாதிகள் குணமாகும். அதனால் காலையில் அந்த சங்கன் வேறுபட்ட பவுடரை பாலில் கலந்து சாப்பிட்டுட்டு 10 நாளைக்கு சாப்பிடுங்க, போதும். அதே 10 நாள் உப்பு இல்லாமல் பத்தியம் இருங்க. பாலும் கஞ்சி, மோர் சாதம், இரவு உப்பு இல்லாமல் சப்பாத்தி, இது போன்ற நீங்கள் எந்த உணவு சாப்பிட்டாலும் உப்பு போடக்கூடாது. அசைவம் சாப்பிடக்கூடாது. கோழிக்கறியை அறவே நீக்கிடுங்க. இந்த ரத்த கொதிப்பு உள்ளவங்க வந்து வாழ்க்கை முழுவதும் தொடக்கூடாத ஒரே ஒரு உணவுப் பொருள் என்னென்னா பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயை வந்து நீங்கள் எப்பயுமே சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி பச்சை மிளகாய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ரத்த கொதிப்பு குறையவே செய்யாது. நீங்கள் பெரும்பாலும் உணவில் வந்து காரத்தன்மையை மிளகு சேர்த்து பயன்படுத்திவாங்க. காஞ்ச மிளகாய் சேருங்க, வத்தல், கடை மசாலா தவிர்த்துருங்க. நீங்கள் வீட்டில் மசால் பொடி அரைச்சி நம்ம முன்னோர்கள் மாதிரி பயன்படுத்திவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ரத்த கொதிப்புலேருந்து விடுபடலாம். இந்த 10 நாள் உப்பு இல்லாத பத்தியை நீங்கள் இருந்துட்டு அந்த 10 நாளுக்கு அப்புறம் வந்து கல் உப்பு வாங்கி நல்லா வீட்டில் வறுத்துக்கோங்க. ஒரு அரை கிலோவுக்கு மேலே வறுக்க முடியாது, வறுபடாது. அதனால் ஒரு அரை கிலோ வாங்கி வீட்டில் நல்லா இரும்பு வடைச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்து அதில் உள்ள நச்சுத்தன்மையெல்லாம் நீக்கிட்டு நீங்கள் அந்த வறுத்த உப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி வாங்க. மாத்திரை தேவைப்படாது. நீங்கள் இது போல் இந்த சங்கன் வேர்பட்டையை குடிச்சிட்டு உப்புல்லா பத்தியை இருந்து நீங்கள் வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் மாத்திரையிலிருந்து 100% விடுபட முடியும். ஏன்னா நான் நிறையா பேர் இந்த ஒரு இதை சொல்லி நிறையா பேர் விடுபட்டிருக்காங்க மாத்திரையிலிருந்து. அதனால் கண்டிப்பாக நீங்கள் மாத்திரையை தவிர்த்துட்டு வாழ முடியும் இரத்த கொதிப்புக்கு. அது மாதிரி நீங்கள் அந்த மருந்து சாப்பிடும் அந்த 10 நாட்கள் இனிப்பு சுவை உள்ள பொருட்களை சாப்பிட வேண்டாம். அந்த இனிப்பு, ஸ்வீட்டு இது போன்ற உணவுகளை கண்டிப்பாக வந்து தவிர்த்திடணும்.
பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வாழைப்பழம் இது போன்ற நம்ம என்ன ஸ்வீட்டு உள்ள பழங்கள்னாலும் சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. இது போல் நீங்கள் பத்தியத்தை கடைப்பிடிச்சு வாங்க. இரத்த கொதிப்பிலிருந்து மாத்திரை இல்லாமல் விடுபட்டு 100% ஆரோக்கியமாக வாழ முடியும். நன்றி, வணக்கம்.